டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே பேருந்திலே பயணம் செய்து மாலை வேளையிலே அதே பேருந்திலே தன்னுடைய வீட்டுக்கு திரும்பி வருவதை வழக்கமாக கொண்டிருப்பவர். காலை ஒரு ஆறு முப்பது மணி அளவில் அந்த பேருந்து இவரது வீட்டு வாயிலால் செல்லும். இவர் தனது வீட்டு வாயிலிருந்தே அந்த பேருந்தில் ஏறிக்கொள்ளுவார். அதே போன்று மாலை ஒரு ஆறு ஆறு முப்பது மணி அளவில் தன்னுடைய வீட்டு வாயிலில் அந்த பேருந்தை விட்டு இவர் இறங்குவார். அது ஒரு பேருந்து தரிப்பிடம் அல்ல இவரது வீட்டு வாயில். ஆனால் அந்த பேருந்து நடத்துனர், சாரதி அனைவருக்கும் இவரை தெரியும் என்பதால் இவருக்கு ஒரு சலுகையாக அவர்கள் அதை செய்து கொண்டிருக்கிறார். இவ்வாறாக இவர் பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார். ஆனால் பெரும்பாலும் இவருக்கு அந்த பேருந்திலே பயணம் செய்வதற்கு ஆசனங்கள் கிடைப்பது குறைவு. இவர் இந்த வீட்டு வாயிலிலே ஏறும் பொழுது ஆசனங்கள் நிறைந்திருக்கும். இவரது அலுவலகத்தை அண்மிப்பதற்கு கிட்டத்தான் இவருக்கு சில வேளைகளிலே ஆசனம் கிடைப்பது உண்டு. அதே போன்றுதான் இவர் பணியை முடித்து திரும்பி வரும் பொழுதும் ஆசனங்கள் கிடைக்காது. இவரது வீட்டை அண்மிக்கின்ற பொழுது சில வேளைகளிலே ஆசனங்கள் கிடைக்கும். இவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்வதில்லை. நின்று கொண்டும் ஆசனம் கிடைக்கின்ற நாள்களிலே ஆசனத்திலே அமர்ந்து கொண்டும் தன்னுடைய பிரயாணத்தை மேற்கொண்டு கொண்டிருந்தார். இவ்வாறு இருக்கையிலே ஒரு நாள் வழமைக்கு மாறாக இன்று இன்னும் சன நெருக்கடியாக அந்த பேருந்து பேருந்து வருகிறது. இவர் ஏறி ஒரு வசதியாக ஒரு இடத்தில் நின்று கொள்கிறார். இப்பொழுது அந்த பேருந்திலிருந்து பயணிகள் ஒரு சிலர் இறங்குகிறார்கள், ஒரு சிலர் ஏறுகிறார்கள். இவ்வாறாக இந்த பேருந்து பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது இவர் எதிர்பாராத விதமாக ஒரு ஆச்சரியம் அங்கே நிகழ்ந்தது. ஒரு பேருந்து தரிப்பிடத்திலே பேருந்து நிறுத்தப்பட்டதும் ஒரு அழகான ஒரு இளம் பெண்மணிக்கு பக்கத்திலே இருக்கின்ற ஒரு வயதான அம்மா இறங்கி செல்கின்றார். அந்த பேருந்து தரிப்பிடத்திலே அந்த பேருந்திலிருந்து இறங்கி வெளியே இறங்குகிறார். இறங்கி சென்றதும் இந்த அழகான பெண்மணி தன்னுடைய கைப்பையை தனக்கு பக்கத்தில் இருந்த ஆசனத்தில் உடனடியாக வைத்து விடுகிறார். வைத்துவிட்டு இவரை நோக்கி சைகை செய்கிறார், வந்து இந்த ஆசனத்திலே அமர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி. இவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கின்றது. ஒரு நடுத்தரமான வயதானவர். பொதுவாக பெண்கள் பேருந்திலே தங்களுக்கு அருகிலே ஆண்கள் இருப்பதை அனுமதிப்பதில்லை, விரும்புவதில்லை. அது சரியானதும் கூட. பேருந்து பயணத்திலே பெண்கள் தனியாக பெண்களுக்கு பக்கத்திலே அமர்ந்து கொண்டால் அது சிறப்பானது, அதிலே எந்தவித தவறும் இல்லை. பொதுவாக பெண்கள் ஆண்களை தங்கள் அருகிலே இருப்பதற்கு பேருந்திலே அனுமதிப்பு இல்லை.
இன்று மாறாக அந்த பெண்மணி அந்த ஆசனத்திலே தன்னுடைய கைப்பையை வைத்துவிட்டு இவரை வந்து அமருமாறு அழைக்கின்றார். இவருக்கு கொஞ்சம் ஆச்சரியமாகவும் இருக்கின்றது. இவரது சிந்தனையும் கொஞ்சம் குறுக்கு முறுக்காகவும் ஓடுகின்றது. ஆனால் அவர் அதை வெளியே காட்டிக்கொள்ளாமல் சென்று அந்த பெண்மணியின் அருகிலே அமர்ந்து கொள்கின்றார். பேருந்து இப்பொழுது புறப்பட தொடங்குகின்றது. இருந்தாலும் இவருக்கு அந்த ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. ஏன் இந்த பெண்மணி தன்னை அருகிலே கூப்பிட்டு அமர வைத்தார் என்று சொல்லி. ஆனால் அதை கேட்பதற்கு அவரது மனமுடன் கொடுக்கவில்லை. தற்செயலாக இது நிகழ்ந்திருந்தால் அதை பற்றி கேட்டால் அந்த பெண்மணி தன்னை தவறாக நினைத்து விடக்கூடும் என்றும் இவரது மனமுடன் கொடுக்கவில்லை. இவர் அமைதியாகவே இருக்கின்றார். ஒரு சிறிது தூரம் சென்றதும் அந்த பெண்மணி தானாகவே பேச்சு கொடுக்கின்றார். இத்தனை நேரமும் அந்த கிழவி எனக்கு பக்கத்தில் இருந்தது, ஒழுங்காக குளிப்பதில்லை போல இருக்கிறது, ஒரே வேர்வை நாத்தம். இப்போ அந்த கிழவி இறங்கினதும் இந்த சீட்டிலே யார் வந்து அமரப்போகிறானோ தெரியவில்லை, அதுதான் நான் உங்களை கூப்பிட்டு அமரச் செய்தேன் என்று சொன்னதும் இவருக்கு திகைப்பாக போய்விட்டது. இந்த பெண்மணி அந்த வயதான பெண்மணியை பார்த்து, அந்த முந்தைய பேருந்து திரைப்படத்தில் இறங்கிய பெண்மணியை பார்த்து இத்தனை கீழ்த்தரமாக கதைத்தது இவருக்கு பிடிக்கவில்லை. சடாரென அந்த ஆசனத்திலிருந்து எழுந்து கொள்கின்றார். எழுந்து இந்த சாரதி இருக்கின்ற இடத்தை நோக்கி நடந்து செல்கின்றார். பேருந்திலே இவருக்கு இந்த ஆசனத்தை கொடுத்த பெண்மணிக்கும் எதுவும் புரியவில்லை. அவர் மௌனமாக அமர்ந்திருக்கின்றார். இவரது சிந்தனை ஓட்டம் வேறு மாதிரி இருக்கின்றது. அந்த இறங்கி சென்ற அந்த வயதான பெண்மணி என்னுடைய தாயின் வயதை ஒத்தவள். சில வேளைகளிலே அந்த வயதானவர்களால் தங்களது சேவைகளை, தங்களது தேவைகளை சரியாக செய்ய முடிவதில்லை. ஒருவேளை வேர்வை நாற்றம் வீசியிருக்கலாம். இந்த பெண்மணிக்கு என்ன வயதான அம்மா அப்பா இல்லையா, அல்லது வயதான மாமி மாமா இல்லையா, எவ்வாறு இத்தனை தூரம் இழிவாக அந்த வயதான தாயை பற்றி பேசலாம் என்று இவர் மனதிலே நினைத்தபடி நின்றபடியே பிரயாணம் செய்து கொண்டிருக்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். இரண்டு விடயங்கள் இங்கே இருக்கின்றன. ஒன்று, அங்கே நடக்கின்ற சம்பவங்களை வைத்துக்கொண்டு நாங்கள் அவசரப்பட்டு தவறான முடிவுக்கு வந்துவிடக்கூடாது என்பது மேலோட்டமான ஒரு விடயம். அடுத்தது, வயதானவர்களை நாங்கள் எப்பொழுதும் மதித்து பழக வேண்டும் என்பது இன்னொரு விடயம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.